கொட்டுன உங்கள் முடிக்கு புத்துயிர் கொடுக்கறதுக்கும் வளராத உங்கள் முடியை வளர வைக்கிறதுக்கும் கிச்சனில் இருக்க இந்த பொருளும் இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸும் போதும். இவ்வளோ வேகமாக உங்கள் முடி வளர்ந்ததுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. நம்ம பாட்டி காலம் தாத்தா காலத்துலேருந்து இந்த விஷயத்த செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பல பேர் இதை மறந்து போயிட்டோம். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முடி உதிர்வு, இளநரை, தலைமுடி அடர்த்தி இல்லாமல் மெலிசாக இருக்கிறது, இதெல்லாம் எல்லாருக்குமான பிரச்சனை. அப்படிப்பட்ட இந்த எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சால் போதும், உங்கள் தலைமுடி உதிர்வு இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகும். வெள்ளை முடிங்கிறது இருக்கவே இருக்காது. முடியோட அடர்த்தியும் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் இருக்கிற பொருளை பயன்படுத்தி ரொம்ப எளிமையான முறையில் டக்குன்னு இதை செஞ்சிடலாம். நீங்கள் கடையில் ஆன்லைன்லலாம் இனி உங்கள் முடி வளர்ச்சிக்குன்னு எந்த வித பொருளையும் வாங்க வேண்டாம். நம்ம கிச்சனில் இருக்க இந்த பொருள் மட்டும் போதும். இதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு கூட கொஞ்சமாக உளுத்தம்பருப்பும் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை. இந்த கடுகை நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்தெடுக்கணும். கடுகு லேசாக பட்டு பட்டுன்னு வெடிக்குங்க. அது வரைக்கும் நீங்கள் இதை ஹீட் பண்ணால் போதும். கடுகு படபடன்னு வெடித்து அந்த கருப்பு கலராக இருக்க கடுகு லேசாக உங்களுக்கு வெள்ளை கலராக மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நீங்கள் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த பிறகு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஏற்கனவே வறுத்த அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்கிறது உடச்ச கருப்பு உளுத்தம் பருப்பு. உங்ககிட்ட முழு உளுத்தம் பருப்பு இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கருப்பு கலர் யூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு பொருள் கூட மூணாவதாக நான் சேர்த்துருக்கிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மூணு பொருட்களையும் நல்லா வறுத்துக்கோங்க. இதோட வாசனை வரும் வரைக்கும் வறுக்கணும். இதோட நிறம் லேசாக நிறம் மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுக்க போகிறோம். இதில் நம்ம கருப்பு உளுத்தம் பருப்பு உடச்சது சேர்த்துருக்கிறதுனால நிறம் மாறும்போது ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் இன்னும் ஒரு பொருள் சேர்த்து லேசாக வறுக்கணுங்க. அது என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை இலைகள் தான். கருவேப்பிலை இலைகள் உங்கள் முடிக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்குங்க. முடியை நம்ம வேர்லேருந்து வலுவாக்குறதுக்கும் முடியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் வெள்ளை முடிங்கிறது நமக்கு வராமல் இருக்கிறதுக்கும் இளநரையில் வரக்கூடிய வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்கும் இந்த கருவேப்பிலை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த கருவேப்பிலை இலைகள் நல்லா மொறு மொறுன்னு ஆகணுங்க. அது வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கையில் நசுக்குனீங்கன்னா அது பொடியாக விழுகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஏற்கனவே கொட்டி வச்சுருக்க அந்த கடுகோடு சேர்த்து கொட்டி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணுங்க. நம்ம பயன்படுத்தின எல்லா பொருட்களும் சாப்பிடக்கூடிய பொருட்கள் தாங்க. அப்படிப்பட்ட இந்த பொருட்களை நம்ம ஹேருக்கு இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்கள் முடியோட வளர்ச்சிங்கிறது ரொம்ப வேகமாக இருக்கும். முடி கொட்டுறதுங்கிறது இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகும். இளநரையினால் வரக்கூடிய அந்த வெள்ளை முடியை கூட இது கருப்பாக்குற சக்தி கொண்டது. இதுவரையும் நான் சொன்ன இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஆற வச்ச பொருட்களை ஒரு ட்ரையான மிக்சியில் போட்டு நல்லா இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப் இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பொடியை அப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல. இது கூட இன்னும் ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். இந்த பொருட்கள் கண்டிப்பாக நீங்கள் வெளியில் போய் தான் வாங்குறதா இருக்கும். பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்குங்க, நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். அப்படி என்ன பொருள்னு சொல்கிறேன். இது நெல்லிக்காய் பொடிங்க. இந்த நெல்லிக்காய் பொடியை நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கூட கரிசலாங்கண்ணி பொடி அதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பொருட்களும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு அப்படி கிடைக்கலன்னா இந்த வீடியோட டேக் ப்ராடக்டில் லிங்க் கொடுக்குற, தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. அடுத்து நான் மூணாவதாக இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். இது என்னென்னா மருதாணி பவுடர். இந்த மருதாணி பவுடர் உங்களுக்கு கிடைக்கலன்னா மருதாணி இலை இருந்ததுன்னா கருவேப்பிலை கூட அதையும் சேர்த்து நீங்கள் வறுக்கும்போது வறுத்துக்கலாம். நம்ம சேர்த்த இந்த மூணு பொடியும் முக்கியமான விஷயத்துக்காக சேர்த்துருக்கோம். அது என்னென்னா முடி எப்பயும் கரு கருன்னு இருக்கிறதுக்காக தாங்க. உங்களுக்கு இளநரையினால் வெள்ளை முடி வந்துருச்சுன்னா கூட இந்த பொடியை நம்ம தொடர்ந்து அப்ளை பண்ணும்போது முடி நமக்கு கருப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பொடி முடியோட கருப்பு தன்மைக்காகவும் முடியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காகவும் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே அரைச்ச பொடி அது கூட கலந்த இந்த மூணு பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி மூழ்கிற அளவுக்கு நான் இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெய் நல்லா நயமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். நம்ம போட்டிருந்த எல்லா பொருட்களும் ஒரு ஸ்பூன் அளவில் இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெயோட அளவு இரநூத்தி ஐம்பது மில்லியிலேருந்து முந்நூறு மில்லி அளவு இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து இதை வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கரைச்சி வச்சுருக்க அந்த எண்ணெய் கலவையை உள்ளே வச்சிடணும். இப்போ இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணுறோம். நிறைய வீடியோவில் நம்ம டைரெக்டாக கடாயில் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணியிருப்போம். நம்ம இதில் நிறைய பொடி சேர்த்துருக்கோம். இந்த பொடியோட சத்துக்கள் வீணாகாமல் இருக்கிறதுக்கும் நிறைய அந்த கடாயில் ஒட்டி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இது போல் டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணலாம். நம்ம போட்டிருக்க எல்லா பொடியும் அந்த எண்ணெயில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறதுக்கு இந்த டபுள் பாயிலிங் மெத்தட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நல்லா இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க இந்த பாத்திரத்தில் இருக்க எண்ணெய் சூடாகும். எண்ணெய் நல்லா சூடாகி காஞ்சி வந்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கழித்து தான் நீங்கள் இதை வடிகட்டணும். இதை நீங்கள் வடிகட்டாமலும் யூஸ் பண்ணலாம். இந்த வடிகட்டுறதுங்கிறது உங்களோட விருப்பம்தாங்க. அந்த பொடியோட இந்த எண்ணெய் இருக்கும்போது அந்த பொடியில் இருக்கிற அந்த சத்துக்கள் எல்லாமே அந்த எண்ணெயில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் வடிகட்டாமலும் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணலாம்.
வாரம் ரெண்டு நாள் இந்த எண்ணெயை உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுறது ரொம்பவே மஸ்ட்டு. இதை அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கணுமானா கண்டிப்பாக கிடையாது. எப்படி நம்ம தலைக்கு தேங்காய் எண்ணெய் வைப்போமோ அந்த மாதிரி தான் இதை நம்ம யூஸ் பண்ணணும். இந்த எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கணுங்கிறது குளிக்காமல் இருக்கிறது உங்களோட விருப்பம்தான். இந்த எண்ணெய் அப்ளை பண்ணுறதுனால சளி பிடிக்குமா, தலைவலி வருமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. இது நேச்சுரலான ஒரு hairoil. இது யாருனாலும் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் ஹேரை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா இந்த எண்ணெயை ரெடி பண்ணி கொண்டு போங்கங்க. இது நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு முறை தான். யாருனாலும் ரெடி பண்ணி வச்சுக்க முடியும். இதை உங்கள் ஹேரில் இந்த மெத்தடில் அப்ளையும் மசாஜும் பண்ணும்போது ஹேர் க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உங்கள் தலைக்கு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுக்கறதோட நிறுத்திடக்கூடாது. முடியை லேசாக வேர்க்கால்கள்லேருந்து இது போல் தூண்டி விடணுங்க. இந்த மாதிரி நம்ம முடிக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் கொடுக்கும்போது முடியோட வேர்க்கால்கள் ஸ்ட்ராங்காகவும் நல்லா ஸ்ட்ரென்த்தனாகவும் ஆகும். உங்கள் தலையில் புது புது முடிகள் வளர்கிறதுக்கு இது ஒரு தூண்டுகோலாகவும் இருக்கும். முடியை உங்கள் கையில் கொத்தாக பிடிச்சிட்டு லேசாக இது போல் இழுத்து விடணும். ரொம்ப வேகமாக இழுத்துறாதீங்க. இந்த மாதிரி முடியோட எல்லா சைட்லையும் பண்ணுங்கள். வாரத்துக்கு ரெண்டு நாள் கண்டிப்பாக இந்த எண்ணெய் அப்ளை பண்ணுங்கள். இதோட ரிசல்ட் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.